நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து அட்டகாசமாக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். கடைசி நேரத்தில் வந்து நம்ம கௌதம் வந்து இந்திராவை வந்து பிரச்சனையிலேருந்து காப்பாற்றிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறவங்க நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே கதிர் சும்மா இருக்காமல் போலீஸ்க்கு வந்து கால் பண்ணி எங்கள் வீட்டில் வந்து இந்திரான்னு ஒருத்தி வந்து லஞ்சம் வாங்கிட்டா, அவளால் வந்து வீட்டுக்கே கெட்ட பேர் இருக்குது, வாங்க மேடம் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டார். இந்த வாரம் சார் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்களும் வந்துட்டாங்க. வந்துட்டு வீட்டில் யார் இந்திரா, வாங்க என் கூட வாங்க, போலீஸ் ஸ்டேஷன் வாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எதுக்கு மேடம் நான் வரணும் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்திரா கேட்குறாங்க. நீ வந்து லஞ்சம் வாங்கினதா வந்து எங்களுக்கு வந்து குற்றச்சாட்டு வந்திருக்கு, அதனால் நீ போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி வந்து போலீஸ் வந்து கூப்பிட்றாங்க. உடனே இந்திரா வந்து சொல்கிறாங்க, அது லஞ்சம் கிடையாது மேடம், என்கிட்ட லஞ்சம்னு சொல்லி யாருமே கொடுக்கல, கதிர் மாமாட்ட சொல்லி கொடுக்க சொல்லி தான் என்கிட்ட கொடுத்தாங்க, அதை தான் நான் வாங்கி வச்சுருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சும்மா ஏதாவது சொல்லாத, அவர்கிட்ட கேட்டால் அப்படி யாருமே எனக்கு தெரியாது, அப்படி யாருமே நான் அனுப்பி விடலை அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்படி பார்க்கும்போது நீ தான் இப்படி வாங்கிட்டு அது மாதிரி பழிய போடுறேன்னு தெரியுது. கான்ஸ்டபிள் போய் வீடு போலாம் செக் பண்ணுங்கள், காசு இருக்கான்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கான்ஸ்டபிளை வந்து வீடெல்லாம் செக் பண்ண சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு கான்ஸ்டபிள் எல்லாருமே வந்து உள்ளே போய் ஒவ்வொரு ரூமாக செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கடைசியில் இந்திரா ரூமில் பார்த்தா அங்கனக்குள்ளே ஒரு இடத்துல காசு இருக்கிற மாதிரி தெரியுது. அதை எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு மேடம் உள்ளே தான் மேடம் காசு இருந்துச்சு, இந்திராவோட ரூமில் தான் காசு வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு காசை கொண்டு வந்து காட்டுறாங்க. பாத்தியா, நீ கொண்டு வந்து நீ வாங்கினது வந்து நிரூபணம் ஆயிடுச்சு, ஒழுங்காக நட ஸ்டேஷனுக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து போலீஸ் ஆஃபீஸர் வந்து சொல்கிறாங்க. மேடம் இருங்க மேடம், நான் சொல்கிறத கேளுங்க, நான் அப்படிப்பட்ட பொண்ணெல்லாம் கிடையாது, நான் ஐஏஎஸ் எழுதிட்டு எக்ஸாமுக்கெல்லாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இந்திரா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுமா, நீ லஞ்சம் வாங்கியிருக்க, அவ்வளோதான், நீ வந்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே நம்ம இந்திரா வந்து ஜெயா கிட்ட சொல்கிறாங்க, அத்தை விட சொல்லுங்கள் அத்தை, நான் லஞ்சம் வாங்கலை அத்தை, நான் கதிர்மாமா சொன்னாருன்னு சொல்லி கொடுத்தாங்க, அதனால தான் வாங்கி வச்சேன் அத்தை, நம்புங்க அத்தை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ஜெயா வந்து ஒன்றுமே கண்டுக்காமல் இருக்காங்க. கதிர் வந்து சொல்கிறாங்க, போலீஸ் ஆஃபீஸர் போய் பிடிச்சிட்டு போய் அவளை தூக்கி உள்ளே போடுங்க, அவளால் எங்கள் வீட்டுக்கு 1008 பிரச்சனை வருது, வெளியிலே விழாத அளவுக்கு உள்ளே போட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கதிர் சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. வாமா வாமா அப்படின்னு சொல்லிட்டு 4 போலீஸ்கள் சேர்ந்து வந்து இந்திராவை இழுத்துட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்தில் வந்து கௌதம் வந்து மாசம் என்ட்ரி கொடுக்காரு. நிறுத்துங்க ஆஃபீஸர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே யார் நீங்கள், என்னாச்சு அப்படின்னு கேட்டோடனே இப்போ ப்ரெஸ்ஸு மீடியாலாம் வந்திருக்கு சார், சொல்லுங்கள் உங்களோட சைடில் என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி வந்து ப்ரெஸ்ஸுலேருந்து கேட்காங்க. உடனே கௌதம் வந்து சொல்கிறாங்க, இது வந்து இந்திரா வந்து என்னோடய ஒய்ஃபு, கண்டிப்பாக அவங்க வந்து லஞ்சம் வாங்கியிருக்க மாட்டாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது, யாரோ வந்து சூழ்ச்சி பண்ணி தான் இதை வந்து மாட்டி விட்டுருக்காங்க, அதை நான் யாருன்னு நான் நிரூபிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து கௌதம் சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே போலீஸ் ஆஃபீஸர் வந்து சார் சும்மா ஏதாவது மைக் கிடச்சின்னு சொல்லி ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்காங்க சார், பேசாமல் இருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து போலீஸ் ஆஃபீஸர் சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த சீனில் வந்து அதோட கட் ஆகிடுது. எப்படியோ நம்ம கௌதம் வந்து போலீஸ் ஆஃபீஸர் வந்து பேசி இந்திரா வந்து வீட்டுக்குள்ளேயே கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அடுத்து வீட்டுக்குள்ளே உட்காந்து கௌதம் இந்திரா பேசுகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்திரா வந்து பயந்துக்கிட்டு இருக்காங்க. கௌதம் எனக்கு என்னமோ பயமாக இருக்குது, இந்த பிரச்சனை வந்து ரொம்ப ரிசல்ட்டை பாதிக்குமோன்னு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ ஒன்றும் பயப்படவே பயப்படாத, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எது வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் சரியா, ரிசல்ட்டையும் ஒரு விதத்தில் இது வந்து பாதிக்காது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம கௌதம் சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த புறமை வந்து முடிச்சிடுறாங்க.